கடைசி பத்து ஓவர்களில் நாம் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை குறைவு என நான் நினைக்கின்றேன். துடுப்பாட்ட வீரர்களால் இன்னிங்ஸை சரியாக நிறைவு செய்ய முடியவில்லை. நாம் இருபத்தைந்து ஓட்டங்கள் அளவில் குறைவாக பெற்றுக்கொண்டுள்ளோம் என நினைக்கின்றேன். உண்மையில் எமது துடுப்பாட்ட வீரர்களால் இன்னிங்ஸை நிறைவு செய்ய முடியவில்லை. நான் கடந்த காலங்களை விட அதிக ஓவர்களை வீசுவது இந்த பிரகாசிப்புக்கு காரணம் என நினைக்கின்றேன். முன்னர் பவர் பிளே ஓவர்களில் இரண்டு ஓவர்களை வீசுவேன், பின்னர் ஓவர்கள் வீச மாட்டேன். இரண்டு போட்டிகளிலும் ஏழு அல்லது எட்டு ஓவர்களை வீசினேன். இதுதான் அந்த மாற்றத்துக்கு காரணம். இந்த ஆடுகளம் அதிகமான சூழலை கொண்டிருக்கவில்லை. நான் நினைக்கிறேன் பகல் நேரத்திலிருந்து சற்று மந்தமாக இருந்தது. ஆனால் இரவு நேரத்தில் பந்து சற்று துடுப்பாட்டத்திற்கு சாதகமாக இருந்தது. ஓட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கு களத்தடுப்பில் இடைவெளிகள் இருக்க வேண்டும். இங்கிலாந்து பந்து வீச்சாளர்கள் இடைவெளிகளுக்கு பந்தை அடித்து முடியாமல் பந்து வீசினர். அத்துடன் வேகத்தையும் குறைத்திருந்தனர். அறுபது அல்லது எழுபது போன்ற வேகங்களில் பந்து வீசினர். இதன்போது பந்தை சரியான இடங்களுக்கு அடிப்பது கடினம். இதன்போது ஓரிரு ஓட்டங்களை பெறவே முயற்சிக்க முடியும். உண்மையில் இங்கிலாந்து அணி பந்துவீச்சு யுக்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆடுகளம் சற்று கணிக்க முடியாமல் இருந்ததால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களால் ஓட்டங்களை குவிக்க கடினமாக இருந்தது. எம்முடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கு எதிராக அவர்கள் சிறந்த முறையில் பந்து வீசினர்.